ஒரு டிஜிபி பஸ் ஜெராக்ஸ் ஒன்று தானே இப்போ அவ்வளோ டிஜிபி. இந்த இன்ஜின் வந்து குறைஞ்ச ஒரு 10 பட்டியை இழுக்குமாம். அவங்களோட சிஸ்டத்தை எல்லாம் காட்ட முடியாதான். போனா வேற லெவலில் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிக்கும். பிரேக் என்னைக்கு இந்த கம்பி தானே இது ட்ரெயின் லென்த்தா?
ஓ இல்லை இல்லை, அது சேஃப்டி ஸ்டெப் இருக்குது தானே, பிடிச்சி ஏறுறதுக்கு தேவை.
அந்த மாதிரி. ஆனால் இப்படி பார்க்கக்கூட ட்ரெயின் அந்த லென்த் மாதிரி
அந்த லென்த்தோட தான் இருக்கும். ஸ்டெப் இருக்குது.
போமனே. ரைட், ஓகே. இப்போ முன்னுக்கு மட்டக்களப்புங்கிறதால பார்த்து முடிச்சிட்டோம். ஒரு இன்ஜினில் வந்து இப்படிதாங்க ஒரு இன்ஜின் ஓடுறது. சும்மா சாதாரணமாக எல்லாராலையும் அப்படி கொண்டு போக முடியாது ஒரு ட்ரெயினில். இப்போ முன்னுக்கு வர முன் இன்ஜினில் இருந்து இப்போ நாம் பின்னாடி போவோம். ஏன்னு சொன்னால் இது ஃபுல்லாகவே மழை பெஞ்சதால ஃபுல்லாக வெள்ளம் மாதிரி அப்படியோ தண்ணி நிற்கி பாருங்க. ரயில் இப்போ கிளம்பி இப்போ அடுத்தது வந்து பெட்டிக்குள்ள வேறு அடுத்த ஸ்டேஷன் இன்ஜின் பெட்டியில் இருந்து அனுப்ப வரணும். நிற்கி மழை பெஞ்சு வெள்ளத்தை பார்த்தீங்களா? இங்கால சைட் எல்லாம் சரியான மழை பெஞ்சு இருக்கு. மட்டக்களப்பு கிட்ட வந்துட்டோம் இப்போ நாம. மட்டக்களப்பு ரயில்வே ஸ்டேஷனுக்கிட்ட. இந்த ட்ரெயின் இன்ஜின் வந்து 2000 மெட்ரிக் டன்னா. பெட்டிக்குளம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து சேர்ந்துட்டோம். பெட்டிக்குளம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு இப்போ வந்து சேர்ந்துட்டோம். நம்மளோட பயணம் முடியுது. இப்போ பெட்டிக்குளோக்கு இப்போ வந்து சேர்ந்துட்டோம். இப்போ நம்மளோட பயணமும் முடியுது.
போயிட்டு வந்தீங்க பேட்டிக்குலாவுக்கு. இதுக்கு பிறகு இப்போ இரவைக்கு போகிற ட்ரெயின் வேறு ட்ரெயின் இது வந்துட்டு இப்போ நாளை காலையில் தான் திரும்ப போகும். இப்போ இந்த இன்ஜின் அப்போ கலட்டி அங்கால கொண்டு வந்து ட்ரெக்கில் அடுத்த ட்ரெக்கில் அந்த செட்டை போட்டு போட்டு இன்ஜின் செட்டுக்கு போகும். செட்டு போனோன்னா அடுத்த இனி போய் அவங்க அந்த கோயில் குறைஞ்சிருக்க டீசல் பிரச்சனையெல்லாம் பார்ப்பாங்க அப்புறம் இன்ஜின் லோடு. அது நாளை காலைல தான் செட் போகும். இரவு கட்டை காலுக்கு அடுத்த ட்ரெயினை கொண்டு வந்து இதில் போடுவாங்க.
சரி, நம்மளோட பயணம் இதோட முடியுது. ஓகே கைஸ், நாம் வந்த ட்ரெயின் இப்போ கிளம்பி போகுது. இப்போ கனடியன் ட்ரெயின்.
நம்ம வந்த பொக்ஸ் எல்லாம் வந்து இந்த இடத்துல அப்படியே இருக்குது பாருங்க. நாம் இல்லை, இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், எப்படி சீட்டெல்லாம் பக்காவாகி பார்த்தீங்களா? வேறு லெவலில் நல்ல குவாலிட்டியாக தான் நிற்கிது. அதுலேயும் வந்து ட்ரெயின்ட பாத்ரூம் எல்லாம் பார்த்தோம். இங்கே பார்த்தீங்களா? இப்போ சீட்டில் யாரும் இல்லை. இப்போ தான் ரெடி ஆகுது ட்ரெயின் போகிறதுக்கு. இது செகண்ட் கிளாஸ், இது செகண்ட் கிளாஸ், இது தேர்ட் கிளாஸ். இதுக்கு தேர்ட் கிளாஸுக்கு டிக்கெட் எடுத்துகிட்டு செகண்ட் கிளாஸுக்கு போனோம்னு சொன்னால் அது சட்டப்படியான குற்றமாம். அதையெல்லாம் கவனித்து தான் போகணும். இப்போ டிக்கெட் எல்லாம் செக் பண்ணப்படுது. மீன்பாடும் தேனாடு மட்டக்களப்பில் இப்போ நிற்கும். நாம் இங்கே இருந்து திரும்ப நாம் கொழும்புக்கே போகிறோம். அடுத்த ட்ரெயின் வந்து 8 மணிக்கு. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். இதில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் இப்போ இந்த வீடியோவை பார்த்து இருந்தீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் இதை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. எனக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷனாகவும் இருக்கும் உங்களோட சப்ஸ்கிரைப் வந்து. கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye from Feroz.